ஒரு கிராமத்தில் ராமு என்றொரு சிறுவன் இருந்தான். ராமு பெரிய படிப்பு படித்து பெரிய ஆபீசர் வேலையில் அமர வேண்டும் என்பது ராமுவின் அப்பாவின் கனவாக இருந்தது. ராமு முதலில் ஏதோ சுமாராகத்தான் படித்தான். முதல் மாணவனாக வராவிட்டாலும் வருடா வருடம் பாஸ் செய்துவிட்டால் போதும் என்றுதான் ராமுவின் அப்பா நினைத்தார். ஆனால் அதற்கும் வழியில்லை. ராமுவுக்கு படிப்பதில் சிறிதும் ஆர்வமே இல்லை. கடமையே என்றுதான் பள்ளிக்கு சென்றான். வீட்டுக்கு வந்தால் புத்தகங்களை தொடுவதே இல்லை. வீட்டுப் பாடம் எழுதவில்லையா என்று கேட்டால் ஹோம் ஒர்க்கை பள்ளியிலேயே எழுதிவிட்டேன் என்பான். எட்டாம் வகுப்பில் கூட ஃபெயிலாகிவிட்டான். அது அவனுக்கே தெரிந்ததுதான். அதற்காகவும் கவலைப்பட்ட மாதிரி தெரியவில்லை. ராமுவின் அப்பாதான் கவலைப்பட்டார், மகன் இப்படி இருக்கிறானே என்று. ஃபெயிலாய் போனால் பரவாயில்லை, இந்த ஆண்டாவது நன்றாக படித்து பாஸ் செய்கிற வழியை பார் என்று அவனுடைய அப்பா நல்லபடியாக கூறினார். நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் ராமுவிடமிருந்து உறுதியாகவும் பதில் வந்தது.
தெளிவாகவும்.
ஏன் போக மாட்டாய் என்று அப்பா கேட்க, எனக்கு படிக்க பிடிக்கவில்லை என்றான். அப்படியானால் என்ன செய்ய போகிறாய்? உன் எதிர்காலத்தை பற்றி நினைத்து பார்த்தாயா என்று அப்பா கேட்டார். ராமு பதில் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தான். அப்பாவுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. இவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்று ஒரு கணம் யோசித்தார். திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அதை அவனிடம் சொன்னார். அந்த யோசனை என்னவென்றால், ஒன்று மறுபடியும் பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டும். இல்லையானால் என் நண்பர் ஒரு கட்டிட மேஸ்திரியாக இருக்கிறார். அவரிடம் கட்டிட வேலைக்கு சிற்றாள் வேலைக்கு சேர்த்து விடுகிறேன். அந்த வேலையை நீ நன்றாக செய்து வர வேண்டும். செங்கல், மண், மணல் சுமக்கிற வேலைக்கு செல். இரண்டில் ஏதாவது ஒன்று செய்துதான் தீர வேண்டும் என்று சொன்னார். ராமுவுக்கு படிப்பு என்றால் வேப்பங்காயாக கசந்தது. அப்படியானால் வேலைதான். வேலைக்கே செல்கிறேன் அப்பா என்றான் ராமு. உன் தலையெழுத்து அப்படியானால் நான் என்ன சொல்ல முடியும் என்று சலித்து கொண்டே அவனை வேலையில் சேர்த்து விட்டார். வெயிலில் காலை முதல் மாலை வரை மணல், செங்கல், சிமெண்ட், ஜல்லி சுமந்தான். நடந்து நடந்து கால் வலித்தது. உடம்பு முழுவதும் சிமெண்ட் மற்றும் மணல். சிறுவன் எப்படி என்று பரிதாபப்படாமல் அவனை விரட்டி விரட்டி வேலை வாங்கினார்கள். சிரமப்படாமல் இருக்க வேண்டுமானால் வீட்டிலேயே இருந்து கொள்வதுதானே, வேலைக்கு ஏன் வருகிறாய் என்று பேச்சு வேறு. கூலியை பார்த்தால் கூலியும் கம்மிதான். சிறுவர்களுக்கு கூலி அவ்வளவுதானாம். சிறுவர்களை வேலைக்கு வைக்கக்கூடாது என்று சட்டமே உள்ளது. நாங்கள் தான் உன்னை துணிந்து வேலைக்கு வைத்து கொண்டுள்ளோம் என்றும் கூறுகிறார்கள். ராமுவுக்கு அழுகை அழுகையாக வந்தது. இந்த வேலைக்கு படிக்கும் வேலை எவ்வளவோ சுலபம். வெயிலில் கஷ்டப்பட வேண்டாம். பள்ளியில் நிழலில் மேஜை நாற்காலியில் சுகமாக உட்கார்ந்து படிக்கலாம். மாலையில் விளையாட்டு வகுப்பு, காலாண்டு பரீட்சை, அரையாண்டு பரீட்சை, ஆண்டு தேர்வு என்று நிறைய விடுமுறை. மொத்த பள்ளி நாட்களே நூற்றி இருபது நாட்கள் தான். அதுவும் தினமும் ஐந்தாறு மணி நேரம்தான். ஒவ்வொரு பாட வேலைக்கும் ஒவ்வொரு பாடம். எட்டு மணி நேரமும் கல்லையே சுமப்பது மாதிரி இல்லை. இந்த கூலி வேலையில் சேர்ந்தால் காலம் முழுவதும் கூலிக்காரனாகத்தான் இருக்க வேண்டும். படித்தால் வேலை, பதவி உயர்வு என பல வசதிகள் உண்டே. ராமு தன் எதிர்காலம் பற்றியும் சிந்தித்தான். தான் படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு வந்தது பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றியது. அப்பா, நான் மீண்டும் பள்ளிக்கே செல்கிறேன் அப்பா. இனிமேல் கவனமாக நன்றாக படிப்பேன். ஃபெயிலாக மாட்டேன். வேலைக்கு மட்டும் அனுப்பாதீங்கப்பா என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். இப்போது ராமு மீண்டும் பள்ளிக்கு செல்கிறான். இனிமேல் நன்றாக படிப்பான் என்பதில் ஐயமில்லை. அவருடைய அப்பாவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து வருகிறார். நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.